சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 208 மாணவிகளுக்கு விலையில்லா இலவச மிதிவண்டியை நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் வழங்கினார். தமிழக அரசின் சார்பில் தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இந்த நலத்திட்ட உதவிகளை தொலைதூரத்தில் அல்லது கிராமப்புறத்தில் இருந்து நீண்ட தூரம் பயணித்து பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு அரசு இலவச மிதிவண்டி திட்டம் பெரும் உதவியாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மேலூர் ரோட்டில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியினை சிவகங்கை நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் மாணவிகளுக்கு வழங்கினார். இதில் முதல் கட்டமாக 208 மாணவியர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சிவமணி மற்றும் கவுன்சிலர்கள் ஜெயகாந்தன், ராமதாஸ், மகேஷ் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள், பெற்றோர்கள் உடனிருந்தனர்.
அதே சமயத்தில் தெரியாத ஒரு நகர்மன்ற தலைவராக இருந்தால் இப்பெல்லாம் நான் பேச முடியாது. தெரிந்த.
ஏற்பாடு பண்ணியுள்ள அன்னையார் தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த பகுதியினுடைய நகர்மன்ற உறுப்பினர் அருமை மருமகன் பெற்றோர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் சிவகங்கை நகர் மாநில அளவில் பெரிய அதிகாரிகளாக வர வேண்டும். தொடர்ந்து அதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக தான் உங்களுக்கு இலவச கூறும் பாடங்களை அன்றன்றைக்கு பாடங்களை அன்னன்னைக்கு படித்து அன்னன்னைக்கு வேற ஒரு 2-3 பேர் கையில இருக்கு. கண்டிப்பா அவர்களிடம் பேசி நீங்க தற்காலிகமா பயன்படுத்திக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு தரோம். கண்டிப்பா ஏற்பாடு செஞ்சு தரோம்.
தலைவர் அருமை மாமா திரு துரையானந்த் அவர்களை.
நமது பொன்னானவர் ஆட்சி ஆளும்போது பொன்னான நாளாகத்தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஒவ்வொரு நல்ல திட்டங்களையும் நமது தமிழக முதல்வர் முன்னெடுத்துக் கொண்டு வருகிறார்கள். சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார்கள். இதற்கு முன்பாக நடந்த ஆட்சி காலங்களில் விலையில்லா மிதிவண்டி வழங்கினார்களோ இல்லையோ தெரியாது. தொடர்ந்து இந்த 3 வருட காலமும் ஆட்சிக்கு வந்த உடனேயே விலையில்லா மிதிவண்டி வழங்கி வருகிறார்கள் மாணவ செல்வங்களுக்கு. அதை நமது மாணவ செல்வங்கள் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஏன் கேட்டால் இந்த சைக்கிள் என்பது ஒரு பெரிய குதிரை கொம்பு. இன்று உள்ள மாணவர்களுக்கு சைக்கிள் வேணா உங்களுக்கு ஈஸியா தெரியலாம். நாங்கள் படிக்கிற காலங்களெல்லாம் சைக்கிளே பார்க்க முடியாது, அருது.
பைக்கு கிடையாது, சைக்கிளே இருக்காது. ஒரு கிராமத்துல, ஒரே ஒரு கிராமத்துல ஒருத்தர் சைக்கிள் வச்சிருப்பார்கள், இரண்டு பேர் சைக்கிள் வச்சிருப்பார்கள். சைக்கிளை தொட்டு பார்க்க கூட விட மாட்டாங்க. அந்த மாதிரி காலங்கள்லாம் இருந்த காலங்கள் போய் இன்று ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு 208 பேர் நம்ம பள்ளியினுடைய மாணவர் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு 108 பேர், 208 பேர்த்துக்கு இன்னைக்கு சைக்கிள் விலையில்லா மிதிவண்டி வழங்க போகிறோம். அந்த மிதிவண்டியை நீங்கள் பயன்படுத்தி முறையாக நமது பள்ளிக்கு வர வேண்டும், நம்ம பள்ளிக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும். அதுபோல நம்மளை பெற்றவர்களுக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும். நீங்க மாணவிகள்.